எல் கன்னியா கஷ்மீர்ல இருந்து நான் வந்துட்டு இருக்கேன் சைக்கிள் யாத்திரால இருந்து வந்துட்டு இருக்கேன் பதினாலு மாதம் ஆச்சு இங்கே வரத்துக்கு எனக்கு பதினாலு மாதம் ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணிட்டு வரேன் காஷ்மீர்ல இருந்து அப்குஸ்தானும் பாகிஸ்தான் பார்டருக்கு இந்தியாவுக்கு பார்டர் பூஞ்சு சொல்லி ஒரு ஊருக்கு ஸ்ரீநகர் மாவட்டத்துல வந்து ஸ்ரீகோட்டின்னு சிவங்கோல் இருக்கு காட்டுக்குள்ள பெரிய காட்டுக்குள்ள சிவங்கோல் இருக்கு ஸ்ரீநகர்ல இருந்து ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணிட்டு வரேன் ஸ்ரீகோட்டின்னு ஸ்ரீகோட்டி வைஷ்ணோ தேவி பத்ரிநாத் கேதர்நாத் எம்மோத்ரி கங்கோத்ரி உத்தரகாஷி குப்த காஷி உத்தரகாஷி குப்த காசி எல்லா போல் தரிசனம் பண்ணிவிட்டு அம்ரித்ஸர் கோல்டன் டெம்பிள் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அயோத்தியா ராமர் டெம்பிள் எல்லாம் தர்சனம் பண்ணிவிட்டு காசி விஸ்வநாதேஸ்வர் காசி பியாகரா இலாபாத் மதுரா பிருந்தாவன் ஆக்ரா அலிகர் மும்பை பூனா நாசிக் தியம்பகேஸ்வர் சிறுடி இல்லை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து கர்நாடகா வந்து அஷ்ட தரிசனம் பண்ணியாச்சு கர்நாடகா அஷ்ட தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இப்படி வந்து கர்நாடகா சிவசேலம் மந்த்ரல்யா ஆலூர் கு குண்டுகள் பூத்தி இல்லை சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து விசாகப்பட்டினம் ராஜமந்திரி சிவசேலம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து குருவாயூர் கொச்சின் எர்ணாகுளம் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து திருவண்ணாமலை வேலூர் பழனி பழையம்பூர் மானாமதுரை எல்லாம் கோவில் தரிசனம் பண்ணிவிட்டு வரேன் வேலூர் கோயில் தெரிந்தப்போ கபாலீஸ்வர் காஞ்சிபுரம் எல்லாம் தரிசனம் பண்ணேன் இந்த பக்கம் வந்து திருச்செந்தூர் சங்கரங்கோயில் எட்டியாபுரம் பெருமா கோவில் சிவங்கோவில் அப்படி வந்து இந்த பக்கத்தில் வந்து மானூர் மானூர்லேருந்து திருநெல்வேலி நல்லேப்பர் கோவில் காமாட்சி மீனாட்சி அம்மன் கோவில் நல்லேப்பர் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பக்கத்துலேருந்து திருநெல்வேலியிலேருந்து நேரம் நாங்கநேரி பெருமா கோவில் ரெண்டு நாள் ஆழ்த்து பெருமா கோவில் ஆழ்வார் திருநகரி ஸ்ரீவைகுண்டம் நட்டம் வன திருப்பதி எல்லாம் தரிசனம் பண்ண திருச்செந்தூர் கோவில் ஸ்ரீவைகுண்டம் எல்லாம் திரு ராஜபாளையம் ஸ்ரீவல்லிபுத்திரம் ஆண்டாசாமி தென்மலை முருகன் கோவில் கேரளாவுக்கு பார்டர்ல இருக்குது திரு திருவனந்தபுரம் பத்மசாமி கோவில் காயங்குளம் எல்லாம் தரிசனம் பண்ணி தென்மலை தெங்காசி கோவில் செங்கோட்டை கோவில் குற்றாலம் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு பொட்டல்புத்தூர் கடையம் சிவன் கோவில் சேர்மா தேவி சிவகோல் உப்புள்ள நாயகி கோல் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்போ அம்பாசமுத்திரம் சிவகோல் கடலக்குறிச்சி எல்லாம் தரிசனம் திருநெல்வேலி வள்ளியூர் முருகன் கோயில் தரிசனம் பண்ணிட்டு இப்போ போகிறது வந்து பணக்குடி முருகன் கோயில் கோயிலெலாம் இருக்குது தரிசனம் பண்ணிவிட்டு கன்னியாகுமரி போகிறேன் இப்போ பணக்குடி போய் கன்னியாகுமரி நான் வள்ளியூர் முருகன் கோயில் கேட் இருந்து தரிசனம் ஆயாச்சு நல்லா தரிசனம் பண்ணினேன் இப்போ போயிருக்கேன் பெருமா கோவில் தர்சனம் ஆயாச்சு வள்ளியூர் பெருமா கோவில் எல்லாம் தரிசனம் பண்ணியே சிவகோலும் தரிசனம் பண்ணியாச்சு இப்போ முருகன் கோலுக்கு வந்திருக்கேன் வள்ளியூர் பெருமா கோவில் சிவகங்கோடில் தரிசனம் பண்ண நைட்டு ஹால்ட் தான் பெருமா தான் ஹால்ட் பண்ணினேன் தரிசனம் பண்ணிட்டு எல்லாம் குளிச்சுட்டு முருகோயில் தரிசனம் இருக்கேன் பண்ணி முடித்தாச்சு கேட்டுக்கு வெளில இருந்து பேசிட்டு இருக்கேன் சைக்கிள் யாத்திரையில் வந்துட்டுருக்கேன் பதினாலு மாதம் ஆச்சு காஷ்மீர்ல இருந்து வரேன் எல் கோபாலகிருஷ்ண ஐயா என் பேர் வந்து கோபாலகிருஷ்ணர் திருநெல்வேலி பிராமணன் ஆழ்வா குறிச்சிக்காரன் எனக்கு பிறந்த ஊர் வந்து தென்காசி சைக்கிள் யாத்திராவில் வந்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு கட்சேத்திரம் யாத்திரா பண்ணிணோம் கங்கா ஜம்னா கோதாவரி சரீர சுத்தம் ஆத்மாஸ்லாம் ஒவ்வொரு காவேரி வாக்கால் எல்லாம் தரிசனம் பண்ணி ஸ்நானம் பண்ணிவிட்டு வரேன் அந்த பக்கம் ஏரியா மாவட்டத்தில் வந்து ப்ளூடூத் ஃபேஸ்புக்லலாம் போட்டு விட்டுருந்தாங்க மேப் ரூட்டோட வரேன் ஹைவே பைபாஸை நானே சமைச்சு சாப்பிட்றேன் கறி அடுப்பு இருக்கேன் அரிசி சிறுபருப்பு பூ பிடி கடுகு மொளாத்தல் மொளகு சீரகம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் லக்ஸரி ஹோட்டல் பிரதான் மந்திரி ஓட்டேன் பிஏபி ஓட்டேன் காங்கிரஸ் பிஜேபி ஓட்டலெலாம் சாப்பிட மாட்டேன் நானே சம்மதி சமையல் சில காட்டில் தண்ணி கூட இருக்காது எட்டு எட்டு நாள் பத்து பத்து நாள் சாப்பிட மாட்டேன் வெறும் பட்னியாக கடந்து சைக்கிள் ஓட்டின்னு ஒவ்வொரு கேத்திரமாக தரிசனம் பண்ணிவிட்டு பன்னெண்டு நாள் வந்திருக்கேன் மேப்பை பார்த்து பன்னெண்டு நாள் இந்த நாட்டிலேருந்து வந்திருக்கேன் ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து பூஞ்சு சொல்லி தோருக்கு இந்த இடத்துல இருக்க புஞ்சு ஊர் அப்கிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்ல இருந்து புஞ்சு புன் புஞ்ச் இந்த ஊர்ல இருந்து ஒவ்வொரு கோலா தர்சனம் பண்ணிட்டு இப்ப கீழே இறங்குறேன் வரை மாட்டுல நிற்கிறேன் இப்ப நாங்க நேரி இல்ல தரிசனம் ஆயாச்சு இப்ப கன்னியாகுமரி பெயின்னு இருக்கேன் பணக்குடி இருக்கேன் வள்ளியூர் முருகன் கோயிலு பேசுறேன் பதினாலு மாசம் ஆச்சுவேல் முருகனுக்கு